சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். திறமைங்கிறது சிறப்பாக இருக்குங்க இந்த ராசிக்காரங்கிட்ட. என்றைக்குமே நீங்கள் சும்மா இருந்தது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்க சும்மா உட்காந்துருக்கிறது யாராலும் பார்த்துருக்கவே முடியாதுன்னு சொல்லலாங்க. குணத்தை பார்த்தாலும் அப்படிதான், நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க ராசிக்காரங்க. சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரங்க இந்த வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த ராசிக்காரங்களுக்கு சமந்தான். அதே மாதிரி இந்த சண்டை சச்சரவு செய்யக்கூடிய இடம், இந்த எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்பு நிறைஞ்சிருக்கணும், அன்பான இடத்துல தான் இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் சமாதானம் பேசக்கூடியவங்க, சமரசம் செய்யக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. ஒரு இடத்துல பிரச்சனை, நீங்கள் தான் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு கூப்பிட்டா போதும், அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய சிந்தனைங்கிறது சிறப்பாக இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலுமே எல்லா நிலையிலும் யோசிச்சு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். என்ன ஓட்டம் பார்த்தாலும் அப்படிதான். இயற்கையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ஒரு கல்லை பார்த்தா கூட, ஒரு செடியை பார்த்தா கூட அதில் இருக்கக்கூடிய அழகை ரசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. திறமையை பார்த்தாலும் அப்படிதான், எல்லா துறைகளையும் சிறப்பானவங்களா இருப்பாங்க. கலை திறமைங்கிறது உங்களுக்கு அதை விட சிறப்பாக இருக்கும். ஒரு பிரச்சனை கஷ்டம் துக்கம்னு வந்துட்டா இவங்கள மாதிரி புத்தி சொல்றவங்க யாருமே கிடையாதுங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் துக்கமாக இருந்தாலும் இவங்க சொல்லக்கூடிய இந்த ஆலோசனை அறிவுரைங்கிறது அந்த கஷ்டம் பிரச்சனைங்கிறது அவங்க பேசுகிற பேச்சுலேயே போயிடும். அப்படி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமாக புரிஞ்சுக்குவாங்க ஒரு விஷயத்த. உங்களோட குணமும் அப்படிதான், உங்கள் பேச்சும் அப்படிதான். தினமுமே இவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு பலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக ஆலோசனை தருவாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு வர்றப்ப மன அழுத்தம் மனக்குழப்பங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமான பிரச்சனையும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேருந்தே அனுபவம் இல்லாத வயசுலேயே ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய பொறுப்பு, தொழிலை நடத்தக்கூடிய பொறுப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துடும். சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டு தான் வளரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால ஏன் ஒரு விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். போராட்டம் கொடுத்தாலும் வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வரக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கிய தொல்லைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்பு தாங்க. சொந்த பந்தத்தால் உங்களுக்கு எந்த புரோஜனமும் இல்லை. ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு புரோஜனமாக தான் இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிம்மதி தாங்க. அப்படி பார்க்குறப்ப துலாம் ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க? இது வரைக்குமே பிரச்சனையாக இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கா? எது எதெல்லாம் சாதகமாக இருக்குது, எது விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எவ்வளோதான் ஆசைப்பட்டாலும் உங்களுக்குன்னு வாழ முடியாத சூழ்நிலை தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஒரு நிம்மதிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நாளுக்கு நாள் பணப்பிரச்சனை, கஷ்டம், நண்பர்கள் வகையில் ஏமாற்றம், சொந்த பந்த வகையில் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருந்திருக்கும். அந்த நிலைமை நீ வராதுங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் வருமானம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. தொழில் எதுவாக இருந்தாலும் சிறப்பு தான். கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நேரம் உண்டுங்க. ஆனால் ஒன்றும் கொஞ்சம் சேமிக்க முடியாது, ஏதாவது ஒரு வகையில் செலவு இருந்திருக்கும். ஆனாலுமே நீங்கள் கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த நேரம் இருக்காது.
ஒரு செலவு இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த வருமானங்கிறது முன்னாடியே அமையக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் சுக்கிரனோட இணைவு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் நீச்ச பங்கர் ராஜயோகம் அப்படி பார்க்குறப்ப மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகள் வழியில் நல்ல மாற்றம், அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குங்க. மனசில் இதனால் வரைக்கும் கஷ்டத்தை போட்டு வச்சுட்டு இருந்திருப்பீங்க, அந்த கஷ்டம் நீங்கும். என்னதான் கடுமையான உழைப்பு போட்டாலும் நல்ல நிலைக்கு இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சாதகமாக அமைஞ்சிருக்கிறாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாகும், நல்ல பண வருமானம் உண்டாகும். நிறைய பேர் இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட போறீங்கன்னு சொல்லலாங்க. நல்ல நல்ல விஷயம் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் தான் கைகூடி வரப்போகுது. ஏன்னா லட்சுமி நாராயண யோகங்கிறது இந்த நேரம் ஏற்பட போகுதுங்க. நன்மை அதிகமாக கிடைக்கும், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேருடைய ஆசையே இந்த வீடு, மனை, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கணும் தான். அது மெல்ல நீ நல்லபடியாக நடக்குங்க. உங்கள் தேவை பூர்த்தியாகும். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் கவனம் கொடுக்கணுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை இனி வரக்கூடிய நாட்களில் உண்டாகும். திருமணம் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், குழந்தைகள் வழியில் ஏற்படக்கூடிய சுபகாரியமாக இருக்கட்டும், அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. பண வரவுலையும் தடை இல்லை. தொழில் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்பு வருமே தவிர பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. தைரியமாக நீங்கள் இந்த நேரம் இருக்கலாம். அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த நேரம் நீங்கள் பயணத்தை தொடங்கலாம். வேலையிலுமே பதவி சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே துலாம் ராசி அன்றவர்களுக்கு இந்த நேரம் யோகத்தை தரக்கூடிய வாய்ப்பு தாங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு வேற இருக்கிறாரா, தனஸ்தானத்தையும் பார்க்கறதால தொழில வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொழிலை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுவே இந்த மண் சார்ந்த தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. வீடு கட்டுறது, காலி மனை வாங்குறது, இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சாதகமான பலனை தரக்கூடிய நேரம் தான். நிறைய பேர் புது வீடுக்கு குடி போகக்கூடிய யோகங்கிறது உண்டாகும். அதே நேரத்தில் வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. நீங்கள் என்ன செய்யணும்னா பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நேரம் பேச்சில் தன்னால் கோபம் வெளிப்படும். கொஞ்சம் இந்த நேரம் எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க, அதில் மட்டும் கவனமாக இருக்க பாருங்க. சகோதர உறவு வகையில் கருத்து வேறுபாடு வேண்டாம். ஏற்கனவே தானும் பிழைச்ச பாடலில் தன்னையும் பிழைக்க விட்ட பாடலுங்கிற மாதிரி தான் சகோதர உறவு வகையில் போயிட்டு இருக்கு. நீங்கள் கருத்து சொல்கிறங்கிற பேரில் கொஞ்சம் எந்த பிரச்சனையும் பெருசு பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி வக்கரகதியில் இருக்கிறதால கொஞ்சம் ஆரம்பத்தில் சின்ன சின்ன காரியத்தோட வரும். ஆனால் அதுக்காக மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா, கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் காத்திருக்குது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பண நெருக்கடி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொடுக்குங்க, ஆனாலுமே இறுதியில் நல்ல மாற்றம் தான். எங்கே போனாலும் வாக்குவாதம் செய்கிறது வேண்டாம். அந்த இடத்துல வாக்குவாதம் வளருதுன்னா கொஞ்சம் அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. மற்றபடி ராஜயோகம் சிறப்பாக இருக்குதுங்க. மனசில் அமைதி சிறப்பாக இருக்குதுங்க. வளர்ச்சிக்கான பாதை தானே நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. முக்கியமாக அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கடன் தொகை கட்டி முடிக்கக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு இந்த கடன் அடைச்சிட்டாலே போதும் நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனை குறையும். பாக பிரிவினை மாதிரியான விஷயமும் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பு தாங்க. வழக்கு மாதிரியான விஷயத்துல திருப்பம் உண்டாகும். நெருங்கின நண்பர்கள் வகையில், உறவுக்கார வகையில் இந்த நேரம் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்க பாருங்க. தேவையில்லாத பிரச்சனையில கருத்து சொல்றங்கிற பேரில் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த விஷயத்துல கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். தொழிலுமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபங்கிறது நிற்கும். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல லாபம் நிற்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பத்தோட தேவை நீங்க நிறைவேற்ற போறீங்க. பிள்ளைகள் வழியிலுமே இந்த நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம். அதே மாதிரி துளாராசி அன்பர்களுக்கு இந்த எதிர்பாலின நட்பை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். நிதானமாக கொஞ்சம் இருக்கணுங்க. வழக்கு விவகாரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி பழுதான வாகனத்தை மாற்றுவீங்க. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. வேலையில மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருடைய பிரச்சனை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்திருக்கும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுத்துருக்கும். அவங்களுக்கு சொத்து சம்பந்தமாக அந்த நேரம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடை விலகுது. மருத்துவ செலவு குறையுது. சொத்து வாங்க விற்க இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை நம்பி செயல்படக்கூடாது. அதாவது உங்களை நம்பி நீங்கள் செயல்படணும். சேமிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் அதிகமாக ஈடுபட வேண்டாம். அதை குறைச்சிக்கிட்டாலே இந்த காலகட்டம் துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அனைத்து விதமான தேவை நிறைவேறக்கூடிய வாரம் இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சொல்லலாம். வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தீர்ப்பு தள்ளி போகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது வில்லங்க இருக்குதான்னு பார்த்துட்டு இந்த சொத்து வாங்கக்கூடியவங்களா இருந்தால் வாங்கிக்கலாம். மற்றபடி சிறப்பு தான். புதுசாக முதலீடு செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. பெரியவங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு செய்ய பாருங்க. குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறதால தான் தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி பல பிரச்சனைங்கிறது உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை. தெய்வ சிந்தனை சிறப்பாக இருக்குது. தர்ம சிந்தனை சிறப்பாக இருக்குது. அதனால உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். தந்தை வழியில சிறப்பு தாங்க. நிறைய புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குழந்தைகளோட ஒரு பந்தம் பாசம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அவங்க தேவையை மறுக்காம வாங்கி கொடுப்பீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். சுபகாரியம் பேச்சுவார்த்தை நடக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய திட்டம் போட போறீங்க. திட்டமும் சிறப்பு தான். வியாபாரம் தொழில் விருத்தி அடையும். குழந்தைகளோட வளர்ப்புல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவங்க போக்கில் விடாம கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது நல்லதுதான். மற்றபடி சிறப்பு தாங்க. குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க விரும்பின பொருளை வாங்கி தரலாம். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா அவங்களுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அரசாங்கம் மூலியமா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு சாப்பிட முடியாம தூங்க முடியாம தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு அந்த நிலைமை மாறுது.
கொஞ்சம் அரசு சம்மந்தப்பட்ட உதவி கிடைக்குங்க இந்த நேரம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. நினைக்கிற காரியம் நல்லபடியாக முடியும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருங்க போதும். மனசுல பயம் இல்லாமல் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் எடுக்கிற வேலையில கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் கோபப்பட வேண்டாம். கோபமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, தகுதியானவங்ககிட்ட காட்டுங்க. நினைச்சவங்க கிட்ட கோபப்பட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. விரும்பின விஷயங்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியம் நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. புதுசாக கடனை ஏற்க வேண்டாம். மனசுல நேர்முறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. கெட்ட எண்ணம் வளர விட வேண்டாங்க. பயத்துக்கு காரணமே தீய எண்ணங்கள் தான். தீய எண்ணத்தை விட்டுட்டு நல்ல எண்ணங்களை வளர்க்க பாருங்க. சிறப்பாக இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.